கவிதைகள் கவிதைகள் என்பது பரீட்சையில பத்து புள்ளிகளை பெற முடியுமான ஒரு கேள்வி. பார்ட் ஒன்ல எம்சிக்யூக்கு வந்து கவிதையோடு சம்பந்தப்பட்ட ரெண்டு கேள்வி வரும், நாலு புள்ளிகள் எடுக்கலாம். பார்ட் டூல கட்டாய கேள்விகள்ல ஒன்று, கட்டாயம் செய்ய வேண்டிய நாலு கேள்விகள் இருக்குது. பார்ட் டூல பார்ட் டூல மூன்று பகுதிகள் இருக்குது. அதுல முதலாவது பகுதி அது இஜ்பார், லாசிம், கட்டாயம் செய்யணும். அப்படின்னு கட்டுரை கட்டாயம் செய்யணும், மொழிபெயர்ப்பு கட்டாயம், ஆஹ் அரபுலேருந்து தமிழுக்கு மாத்திரம், தமிழ்லேருந்து அரபுக்கு மாத்திரம், ரெண்டும் கட்டாயம். அடுத்தது நாலாவது கேள்வி இந்த கவிதை ஷா. கவிதையை பொறுத்த மட்டும் வந்து கைட் புக்ல வந்து நீங்க பார்க்கலாம். ஆஹ் பன்னெண்டாம் ஆண்டு புத்தகத்துல நாலு கவிதைகளும் பதிமூணாம் ஆண்டு புத்தகத்துல நாலு கவிதைகளும் மொத்தமாக எட்டு கவிதைகள் தான் இருக்குது. அந்த எட்டு கவிதையை படிச்சா எங்களுக்கு இன்ஷால்லா ஒரு ஒன்பது பத்து மார்க்ஸ் இருக்கு. ரைட், அந்த வகையில தான் இது நாங்க பார்க்க போறது முதலாவது கவிதை. பார்க்க போறது முதலாவது கவிதை மஸ்ஜித், பள்ளிவாசலோடு சம்பந்தப்பட்ட ஒரு கவிதை. பினிதாஇ அதானின் உலிம்னா, ஹரக்கத்துல வச்சுக்கோங்க, தப்த் வ தஷ்கீல். பினிதாஇ அதானின் உலிம்னா அன் அதாஉன் லிஸலாத்தி வஸ்ஸௌத்து அதா மின் மிஅ்தனத்தின் தஅலு ஷாஹிகத தரஜாத்தி வஹிலாலுன் நுசிப பிஅலாஹா والنور بليل يغشاها وجمال المسجد روضته عند المحراب لها متعة والمنبر يعلو درجات والخطبة في يوم الجمعة بخشوع ندخل مسجدنا وبصف صلاة ننتظم والمسجد يجمعنا حبا ونؤاخي الناس ونحترم. கவிதையில நாங்க ஒரு ஆரம்பத்துல ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும். கவிதையில நகு சட்டம் பார்க்கணும், நகு சருக்கெல்லாம் பார்க்கணும். சரி, அரூத் வல் காஃபியான ஒரு தனியான பகுதி இருக்குது கவிதைக்குன்னு சொல்லி, வசன்கள் இருக்குது, அடிகள். அப்ப அதுல வந்து அந்த ஓசை நயம் ஆஹ் எல்லாம் மிக முக்கியமான விஷயங்கள். எனவே ஒவ்வொரு கவிதையும் ஒரே ஓசை நயத்துல முடியணும், ஒரே வகையில அந்த கவிதைகள் ஒரே சட்டத்துல முடியணும்னு சொல் என்ற வகையில ஃபத்ஹா கஸ்ராவாகவும் கஸ்ரா ஃபத்ஹாவாகவும் தம்மாவெல்லாம் மாறணும். நகு பார்த்துடணும். சரியா? நான் விஷயத்தை தான் எடுக்கணும். பின்னிதாஇ அதானின் உலிம்னா, பின்னிதா நிதானால் அழைப்பு, அதான் என்று சொன்னால் பாங்கு. பினிதாஇ அதானின் பாங்கோசை மூலம், பாங்கின் அழைப்பின் மூலம், பீனால் மூலம் தானே. உலிம்னா அலம அறியச் செய்தான். இன்னொரு கருத்து இருக்குது, அஹ்பரட கருத்திலையும் இந்த அலம என்ற சொல் பயன்படுத்தப்படும், அறிவித்தான். அப்ப உலிம்னா நாங்கள் அறி அறிவிக்கப்பட்டோம், அறியச் செய்யப்பட்டோம். பாங்கின் அழைப்பின் மூலம் நாங்கள் அறியச் செய்யப்பட்டோம். என்ன என்று சொல்லி அன்னதான் இது. அன் அதா உல்லி சலாத்தி, அதான்னு சொல்றது நிறைவேற்றுவது, அதா உஸ் சலாத், அதா உஸ் ஜகாத், தொழுகையை நிலைநாட்டுதல், தொழுகையை நிறைவேற்றல். அதா என்று சொல்றது பெர்ஃபார்மன்ஸுக்கும் நாங்கள் சொல்றது பெர்ஃபார்மன்ஸ் அதான்னு சொல்றோம். அதா உம் ஜமீலும், குட் பெர்ஃபார்மன்ஸ். அன் அதா உல்லி சலாத், அப்ப தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என, தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என பாங்கின் அழைப்பின் மூலம் நாங்கள் அறிய செய்யப்பட்டோம், எங்களுக்கு அறிவிக்கப்பட்டது. பாங்கின் அழைப்பின் மூலம் தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என நாங்கள் அறிய செய்யப்பட்டோம். வஸ்ஸௌத்து, சௌத்து என்றால் சத்தம், இந்த பாங்கோசை. அத்தா ஜா அட கருத்து, அத்தா என்றால் என்ன? வந்தது. எங்கிருந்து வந்தது? மின் மிஅ்ஸனத்தின், மிஅ்ஸனா என்று சொன்னால் மினாரா, ஒரு மினாராவில இருந்து அந்த ஓசை சத்தம் வந்தது, பாங்கோசை வந்தது. அந்த மீதனா எப்படிப்பட்டன்னு சொன்னால் தஅலு அலா யஅலு என்றால் உயர்ந்திருக்கின்ற, அல்லாஹு தஆலான்னு சொல்றது அல்லாஹ் தஆலா உயர்ந்தவன், அலா யஅலு உயர்ந்திருக்கின்ற, ஆலின் என்று சொன்னால் உயரமானது. மிஅ்ஸனத் இது தஅலுன்றது அலா யஅலு ஃபியல் முதார், மிஅ்ஸனா முஅன்னஸ், மிஅ்ஸனத்தின் தஅலு உயர்ந்திருக்கின்ற ஒரு மினாராவது. அது எப்படிப்பட்ட உயர்வுன்னு சொன்னால் ஷாஹிக்கத்த தரஜாத்தி, ஷாஹிக்கன்னு சொன்னால் வானலாவ உயர்ந்தது, முர்த்தஃபி என்றால் உயர்ந்தது, அதை விட உயர்ந்ததுக்கு தான் நாங்க ஷாஹிகா, இமாராத்தும் ஷாஹிகா, வானலாவ உயர்ந்திருக்கின்ற கட்டிடங்கள். சரியா? அப்ப தஅலு தரஜாத்துன்னா படிகள், ஸ்டெப்ஸ். தரஜத்தும் தரஜாத்துன்னு சொன்னால் ஒன்று படி, படிகள், அல்லது அந்தஸ்துக்கு நாங்க சொல்றது. நிறைய கருத்து இருக்குது. புள்ளிகளுக்கும் நாங்க சொல்றது ஸ்ரூண தரஜத்தன் இருபது புள்ளிகள். அப்ப ஷாஹிக்கத்த தரஜாத்துன்னு சொல்றது உயர்ந்த படிகளை கொண்ட, இது அந்த சிஃபா முஷப்பஹான அதான் நாங்க சொல்லியிருக்கேன். ஷாஹிக்கத்த தரஜாதி, அப்ப படிகளின் உயரம் அல்ல, உயர்ந்த படிகளை, உயர்ந்த படிகளால் உயர்ந்திருக்கின்ற ஒரு மினாராவிலிருந்து சத்தம் வந்தது.
பள்ளியில மினாரா தெரியும், அது உயரமானது. அது எப்படி உயரம்னு சொன்னால் அந்த தெரியும், மினாராவுக்கு ஏறுவதற்கு படிகள் போட்டிப்பாங்க, ஏன்னா ஸ்டெப்ஸ். அதான் சொல்றேன், உயர்ந்த படிகளை உயர்ந்த படிகளால் உயர்ந்திருக்கின்ற ஒரு மினாராவில இருந்து சத்தம் வெளியாகியது வந்தது. வஹிலாலும், ஹிலால் என்றால் அந்த பிறை, உங்களுக்கு தெரியும் மினாரால வந்து பிறை என்று சொன்னால் வானத்துல தென்படுற பிறைக்கும் ஹிலால் தான் சொல்றது. இந்த அந்த பிறையில அந்த அந்த வடிவத்தில் இருக்கின்ற ஒரு பிறை வந்து மினாராலை பள்ளிகளை நீங்க பார்க்கலாம். வஹிலாலுன் நுசிப, நுசிப என்றால் ரெண்டு கருத்து. ஒன்று நசப என்றால் நட்டினான், இன்னொரு கருத்து வத கருத்து வைத்தான். வஹிலாலுன் நுசிப, ஒரு ஒரு பிறை வைக்கப்பட்டுள்ளது அல்லது நடப்பட்டுள்ளது. பிஅலாஹா பிஅலல் மிஸனதி, ஆனது மிஸன். அலான்னு சொன்னால் உச்சத்தில், உயரத்திலே, மினாராவின் உச்சியிலேயே, மினாராவின் உயரத்திலே ஒரு பிறை நடப்பட்டுள்ளது, ஒரு பிறை வைக்கப்பட்டுள்ளது. நூறு, நூறு என்றால் வெளிச்சம், லைட், சரியா? ஒளின்னு சொல்றது. இங்க நூறுன்னு சொல்றது வந்து லைட்டுக்கு நாங்க சொல்றது. லைட் போட்டிப்பாங்க தானே மினாரா அந்த கலர்ஃபுல்லாக. நூறு பிலையிலின் இரவிலே அந்த வெளிச்சம் ஒளி கிட்டனே யக்ஷாஹா யக்ஷல் மிஸனத, அந்த மினாராவை மூடிக்கொள்கின்றது. கஷிய யக்ஷா மூடியது. வல்லைலி இதா யக்ஷா, இரவு மூடிக்கொள்ளுகின்ற போது, சரியா? ரைட். வன்னூறு பிலைலின் யக்ஷாஹா, அந்த வெளிச்சம் ஒளி லைட் இரவிலே மினாராவை சூழ்ந்து கொள்கின்றது, மூடிக்கொள்கின்றது. இதெல்லாம் பாருங்க, இந்த மினாரா மிசனாவை பத்தி வர்ணிக்கின்ற வசனங்கள் தான் இந்த இந்த மூன்று விஷயம். எப்படிப்பட்ட மினாரா என்று சொன்னால் உயர்ந்த மினாரா, உயர்ந்த படிகளை கொண்டு உயர்ந்திருக்கின்ற அந்த மினாரா, அந்த மினாராட உயரத்திலே உச்சத்திலே உச்சியிலேயே ஒரு பிறை நடப்பட்டிருக்கிறது. மேலும் அந்த மினாராவை இரவிலே லைட்டுகள் வெளிச்சம் சூழ்ந்து கொள்கின்றது. அதனால் அது லைட் போடப்பட்டு கலர்ஃபுல்லாக ஒளியூட்டப்பட்டிருக்கின்றது என்று சொல்லலாம். ஜமாலுல் மஸ்ஜித் ரௌதத்துஹு, ஜமால் என்றால் அழகு, மஸ்ஜித் என்றால் பள்ளிவாசல். பள்ளியின் அழகு அதனுடைய பூந்தோட்டத்தில் இருக்கின்றது, முற்றத்தில் இருக்கின்றது. ரௌதா என்று சொன்னால் உண்மையிலே பூஞ்சோலை, பூந்தோட்டம், முற்றம் என்றெல்லாம் சொல்றாங்க. பள்ளிவாசலின் அழகு அதன் பூஞ்சோலையில் தான் இருக்கு. பள்ளிவாசல்கள்ல பெரும்பாலும் சில பெரும்பாலான பள்ளிவாசல் கார்டன் ஒன்று, சின்ன ஒரு கார்டன் உண்டு அழகான, அதான் சொல்லுவாங்க ஜமாலுல் மஸ்ஜித் ரௌதத்து, பள்ளிவாசலின் அழகு அதன் முற்றத்தில் பூஞ்சோலையில் பூந்தோட்டத்தில் தான் இருக்கிறது. ஹபர். இந்தல் மிஹ்ராபி லஹா முத்ஆ, இந்தல் மிஹ்ராப் தொழுகின்ற இடத்திலே, மிஹ்ராப் என்றால் தொழுமிடம், மிஹ்ராப் லஹா முத்ஆ, இந்த லஹா போனும் உண்மையில லிஸ்ஸலாத்தி முத்ஆ, இந்தல் மிஹ்ராபி லஹா முத் முத்ஆண்டால் பேரின்பம், ஃபன் என்று சொல்வது, ஃபன் ஆய்க்கிறத முத்ஆண்டது பேரின்பம். அப்ப தொழுமிடத்திலே தொழுதால் பேரின்பம் ஆகும். தொழுமிடத்துல போய் தொழுதால் ஒரு ஒரு ஃபன்னாக பேரின்பமாக இருக்கும். வல் மின்பர் யஅலு தரஜாத்தின், மிம்பர் மிம்பர் மேடை யஅலு உயர்ந்திருக்கின்றது, தரஜாத்தின் படிகளால் உயர்ந்திருக்கின்றது. மிம்பர் மேடையானது படிகளால் உயர்ந்திருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், மிம்பருக்கு ஏறதுக்கு மூணு படிகள், ஆறு படிகள், ஏழு படிகள் எத்தனை மீக்கலாம். வல் ஹுத்பத்து ஃபீ யௌமில் ஜும்ஆ, ஹுத்பா ஜும்ஆ நாளிலே இருக்கிறது. அது சிம்பிள்னா ஹுத்பானால் அந்த ஹுத்பா பேருரை ஜும்மா நாளில் தான் நிகழ நிகழ்த்தப்படுகின்றது, இருக்கின்றது. பிஹுஷூஇன் இறையச்சத்துடன், பிஹுஷூன்னா இந்த இறையச்சம், இறை உணர்வு. அதுஹுலு நுழைகிறேன், தஹல யதுஹுல் மஸ்ஜிதனா எங்களுடைய பள்ளி வாசலினுள் நான் இறையச்சத்துடன் இறை உணர்வுடன் நுழைகின்றேன். வபிசஃபி சலாத்தின் தொழுகையின் வரிசையிலே, வீன்றது ஃபீ சஃபி சலாத்தின் தொழுகையின் அந்த வரிசையிலே, நம் ததிமு நாங்கள் நேராக ஒழுங்காக இருப்போம். இன்திதாம்ன்றது ஓடருக்கு, அதாவது வளைவு கோணல் என்று நேராக இருக்கிறதுக்கு தான் இன்ததம் என்று சொல்றது. ஸ்ட்ரைட்டாக நேராக இருக்கிறது. வபிசஃபி சலாத்தின் நம் ததிமு தொழுகையின் வரிசையிலே நாங்கள் நேராக ஒழுங்காக நிற்கிறோம், அங்கிட்டு இங்கிட்டு வளைஞ்சிக்க மாட்டோம். ஏன்னா வல் மஸ்ஜிது பள்ளிவாசலானது யஜ்மஉனா எங்களை சேர்க்கின்றது. யஜ்மஉனா இதுல ஃபாயில் என்ன? அல் மஸ்ஜிது யஜ்மஉனா, யஜ்மஉல் மஸ்ஜிதுனா பள்ளிவாசல் எங்களை சேர்க்கின்றது. ஹுப்பன் அன்பால் எங்களை சேர்க்கின்றது. தம்யீஸ் வல் மஸ்ஜிது யஜ்மஉனா ஹுப்பன் பள்ளிவாசல் எங்களை அன்பால் இணைக்கிறது, எங்களை அன்பால் எங்களை ஒன்று சேர்க்கின்றது. வனுஆஹின் நாஸ வனஹ்தரிமு ஆஹான்னு சொன்னால் சகோதரத்துவ வாஞ்சையோடு நடந்து கொண்டார். உஹுவத்துன் சகோதரத்துவம், உஹுவா ஃபில் இஸ்லாம். முஆஹாத் சகோதரத்துவத்துக்கு நான் சொல்றேன் முஆஹாத், ஆஹா முஆஹாத். வனுஆஹின் நாஸ மக்களோடு நாங்கள் சகோதரத்துவமாக நடந்து கொள்கிறோம். மேலும் வனஹ்தரிமு மக்களை நாங்கள் ரெஸ்பெக்ட் பண்றது, கண்ணியப்படுத்துகிறோம், மதிக்கிறது. மக்க வனுஆஹின் நாஸ வனஹ்தரிமு மக்களோடு நாங்கள் சகோதரத்துவமாக நடந்து கொள்கிறோம். மேலும் நாங்கள் மதிக்கிறோம், மக்களை நாங்கள் மதிக்கிறோம், ரெஸ்பெக்ட் பண்ணுகிறோம். இதில் என்னமாலும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கேட்டுக்கொள்ளலாம்.